நாளை எனும் நம்பிக்கை. வாழப் போராடும் பெண் போராளிகள் வாழ்க்கைச் சுமையோடு, நம்பிக்கை துணையோடு, ஈரமனதோடு, நிறைய உயிர்ப்போடு கவிதை கேளுங்கள்.
நாளை எனும் நம்பிக்கை. சனிக்கிழமை சனிக்கிழமை ஊர்கோவில் மைதானத்தில் வாரச் சந்தை. கடா விளக்குகள் காணாமல் போய் இப்பொழுது பேட்டரி விளக்குகள். காய்கறிகள், தேங்காய் பழங்கள், கருவாடு, பஜ்ஜி, போண்டா, சீமாறு, பிளாஸ்டிக் சாமான்கள் என சந்தை களை கட்டும். சகல நிலைகளிலும் விற்பனையாளர்கள். கிலோவாய் நிற்பவர் முதல் கூறு கட்டி விற்பவர் வரை பல தினுசில். மாலை நான்கு மணிக்கு துவங்கும் வியாபாரம் இரவு பத்து மணி வரை தாண்டியும் நீடிக்கும். கைதட்டி அழைத்து உரத்த குரலில் கூவி சேலைகளைச் சொருகி முண்டாபனியன் மேல் இருக்க கட்டிய லுங்கியுமாய் விற்பனையாளர்களால் சந்தை அமர்க்களப்படும். நீண்ட குழல் தகர ட்ரம்மில் தேநீர் என்ற பெயரில் சூடான திரவத்தை முண்டாசு தலையுடனும் முரட்டு பச்சை பெல்ட்டுடனும் சுமந்து வரும் தேநீர்காரரின் அதட்டல் ஊரை கூட்டும். காய், பழம், கறிவேப்பிலை இவற்றுடன் கலந்து போண்டா வேகும் வாசம் என்னும் கலவை மணங்கள் சந்தையின் அடையாளங்கள். நேரம் கழிய கழிய சந்தை சத்தம் அடங்கத் துவங்கியது. அழுகத் துவங்கும் சரக்குகளை வாங்கும் அடிமட்டமும் கலைந்து போனது. மொத்தமும் விற்றவர்களும் ஒன்றிரண்டு விற்றவர்களும் ஒன்றுமே விற்காதவர்களும் என உணர்வின் கலவைகள். கூவி கூவி சலித்து தொண்டை கட்டிய பழக்காரி ஒத்தாசைக்கும் காவலுக்கும் வருவதாகச் சொல்லி படுத்து கிடக்கும் குடிபோதை கணவனை தட்டி எழுப்பிக் கொண்டே பசிச்சாயலில் ஓரமாய் அமர்ந்திருக்கும் பெண்ணுக்கும் இரண்டு சிறுவர்களுக்கும் பழச்சீப்புகளை தந்துவிட்டு சரக்குகளை மீண்டும் கவனத்தோடு சாக்கில் கட்டினாள். பக்கத்து ஊரில் நாளை நடக்கும் சந்தைக்கு நம்பிக்கையுடன்.